அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணக்கில் பயிற்சி 2.8க்கு முன்னாடி இருக்க எடுத்துக்காட்டு கணக்கு 2.50. example 2.50ல் இந்த மாதிரி ஒரு டெசிமல் நம்பர் கொடுத்துட்டு என்ற எண்ணின் விகிதமுறு வடிவம் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ரேஷனல் நம்பர்ஸ் கேட்குறாங்க. ஓகே, இந்த 0.6666 இது எப்படி எழுதலாம்னா 0.6 plus 0.06 plus 0.006 plus 0.0006 plus and so on அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் எழுதி கூட்டி பாருங்கள். 0.6 plus 0.06 plus 0.006 plus 0.0006. So add பண்ணும்போது 6 6 6 6ன்னு வரும். ஸோ இங்கே போயிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஜிபியில் இருக்கான்னு பார்த்துட்டு இது இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிட்டே இருக்குது. அப்போ S infinity formula A divide by 1 minus R apply பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? இது உங்களுக்கு தெரியும், இதனுடைய வேல்யூ ஆன்சர் என்னன்னு தெரியும், நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுறது தான். இருந்தாலும் கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம சம் போட்டு தான் ஆகணும், ஃபார்முலா எழுதி சம் போட்டு தான் ஆகணும். இன்கேஸ் 1 மார்க்கில் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம டேரெக்டாக ஆன்சர் எழுதிடலாம். ஓகேவா? ஆன்சர் இப்போ வேணாம், சொல்ல வேணாம். ஓகே, இப்போ இதை ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணி பாருங்கம்மா. 0.06 செகண்ட் டேர்மையும் இந்த 0.6 ஃபஸ்ட் டேர்மையும் டிவைட் பண்ணால் என்ன ஆகுது? ஸோ இங்கே பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குது. அப்போ மேலேயும் கீழே 100ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அப்போது 100ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 6/16 வரும், 1/10ன்னு வரும். இதை பாயிண்டில் எழுதுனா 0.1ன்னு வரும். இப்போ செகண்ட் டேர்மையும் தேர்ட் டேர்ம்லையும் டிவைட் பண்ணி பார்க்கலாமா? Third term divide by second term. இப்போ 1000னா 6 பை அகைன் 60 வரும், அகைன் 0.1 வரும். ஸோ அப்போ ரேஷியோஸ் வந்து காமனாக இருக்கா எல்லாத்துலேயுமே? அப்போ இதை நம்ம ஜிபியில் எடுத்துக்கலாமா? இங்கே ஏவோட வேல்யூ என்ன? 0.6. அடுத்து ஆரோட வேல்யூ என்ன? 0.1. ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து 6/10 1/10 அப்படின்னு ரேஷ்னல் நம்பர்ஸில் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போது எஸ் இன்ஃபினிட்டி ஃபார்முலா எழுதிக்கலாம். A divide by 1 minus R. So S infinity is equal to 6/100 sorry 10 minus divided by 1 minus 1/10. இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். 6/10 அப்படியே இருக்கட்டும். இங்கே 9/10 வரும். ஸோ டினாமினேட்டர் கேன்சல் பண்ணிட்டோம்னா 6/9ன்னு வரும். இது வந்து 3 டேபிளில் கேன்சல் பண்ணால் 2/3ன்னு கிடைக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். Okay, thank you.